மயில் முயலை காதை பிடிச்சி தான் தூக்கணும். இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு போன மாதிரி ஒரு நமக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கைத்து கட்டல், அதுக்கப்புறம் ஓடு வீடு ஃபுல்லாக அதே தீமில் தான் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கைத்து கட்டல் உட்காந்து காலங்கத்தால பேசிகிட்டு இருக்காங்க. சேலத்தில் இருக்குது இந்த செல்வமதி ரெசார்ட்டு. இதை விட இன்னும் நிறையா இருக்குது, காட்டுறேன். காலையிலே நாட்டுக்கு முக்கியமானதை பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்ம தங்கியிருந்த ரூம். காலைல பார்த்தீங்கன்னா வாத்து, கொக், முயல், நாய், பூனை, ஒட்டகம் இருக்குது, அப்புறம் கழுதை எல்லாமே வச்சுருக்காங்க. உட்காந்து ஈ ஏதாவது ஈவெண்ட்னா இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு இப்போ மணி வந்து ஒரு ஆறரை இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சன்லைட்டோட ஒரு சின்ன ஒரு வாக் போயிட்டு எப்படி இருக்குது செல்வமதி, சேலம் செல்வமதி, மாசிநாயக்கம்பட்டியில் இருக்கிற இந்த செல்வமதியை தான் சிம்பிளாக ரிவ்யூ பண்ண போகிறோம். மூஞ்செல்லாம் கழுவிடலாம், ப்ரஷ் பண்ணிட்டு டீ குடிப்போம். ஆஹா, அருமையாக. இங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது. அந்த ஊஞ்சல் உட்காந்து முன்னாடி ஸ்விம்மிங் பூல் சத்தம் கேட்குதா? என்ன ஆட்டம் போட்டான் நேற்று பசங்க, அடங்கவே இல்லை. Kissing in the face with tea. பெரும்பாலும் டீ காஃபி குடிக்கிறத விட்டு அந்த ஜான்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜான்லேருந்து. பட் இந்த மாதிரி வெளியில் வரும்போது கூட குடிக்காமல் இருந்தால், நான் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் அங்கெல்லாம் குடிக்கிறத விட்டாச்சு. Good morning. எங்கே போயிட்டோம்மா?
வாக்கிங்ப்பா.
எப்படி இருக்குது?
சூப்பர்னா சூப்பர், நல்ல அருமையான ரெசார்ட்டு.
ஆ ஆ
இது வரைக்கும் நான் பார்க்காததெல்லாம் இருக்குது.
Super super.
எல்லாம் இது கோழி, வாத்தாய், பூனை,
டர்க்கி இருக்கு, டர்க்கி இருக்கு.
டர்க்கி
டர்க்கி எல்லாம் இருக்குப்பா.
எல்லாமே இருக்குது.
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. காலையில் எழுந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டேன்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன்.
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
கிராமத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்.
ஆ கிராமமே தான் கிராமம். கிராம சாப்பாடும் சொல்ல அதை விட பெஸ்ட்டு.
ஆ, சாப்பாடு தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு.
நல்ல சாப்பாடு. ஆ இருக்கிறதுலே பெஸ்ட்டு சாப்பாடு தான்.
செல்வமதி வந்தால் நல்லா சாப்பிட்லாம்.
நல்லா சாப்பிட்லாம். வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது.
அன்பு மருமக வர இன்னைக்கு யாரோட பர்த்டே?
இன்னைக்கு வந்து எங்கள் செல்லக்குட்டி தாரா குட்டி பர்த்டே இன்னைக்கு.
இன்னைக்கு யாரோட பர்த்டே? ஐ தாரா பர்த்டே. ஐயோ ஆ
வால் அதிகமாக இருக்கு, வால் அதிகமாக இருக்கு.
கட்ட நம்ம உள்ளே போய் இன்னும் வேற என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர்.
ஒன்று அந்த ஒரு அனிமல்ஸ் தான் ஒன்றும் இல்லை.
அம்மா டோர் லாக் வந்துறியா?
அது
மஜி சில்கா மாத்திரம் குரங்கு
குரங்கு மட்டும்தான். அதான் இல்லை, இதை வந்திருக்கு.
குரங்கு இல்லை.
அது லைனாக இருக்குது. இதோ ஒன்று நடந்து வருது. இப்போ நம்ம செல்வமதி உள்ளே போகிறோம். ஐ மீன் உள்ளே போல, நம்ம ஆல்ரெடி உள்ளே இருக்கோம். அப்படியே வெளியில் வந்து அதில் என்னென்னலாம் இருக்குது. இது வந்து எண்ட் ஆஃப் the Selvamathi. நம்ம ஸ்டார்டிங் ஆஃப் செல்வமதி போகிறோம். இதை கடந்து போகும்போது என்னென்னலாம் இருக்குது இங்கே பாருங்க. ஐயோ கழுத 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 அங்கே பாருங்க.
இங்க பாரு, விஷ விஷம் கலந்த மாதிரி இருக்கு.
ஹாய் கழுத, how are you கழுத? ஸ்க்ரீனை நக்கிடாதீங்க. How are you
அம்மா ஐயோ கவனிக்க மாட்டேங்குது.
Deepa ஒரு பாட்டு பாடு.
வா பாப்பா. அப்பா எவ்வளோ நேரமா காமிச்சிட்டு இருப்பாரு?
கழுத
அப்பா தான்
இவர் இவர் காம இங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை நிற்கிறடா.
போடம்மா.
ஏய் அது ஒன்றும் பண்ணாது போ.
அவன் இருக்கான்.
ஏய் சென்டரில் நில்லுமா. Nice butterfly.
அது அப்பா பயமா இருக்கு. போடா.
தாரா
சாத போத போய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அல்டிமேட். என்னது இது?
நோ நோ
தாரா ஜால அம்பானோ.
நான் அவர் நான் அங்கே பாரு, நாய் ஓப்பனாக இருக்கு பாரு.
அம்மா இல்லம்மா, அதுக்கு இன்னொரு சைட்ல இங்க இருக்குமா.
நேற்று நைட் இங்கெல்லாம் ஓப்பனில் போட்டுருந்தாங்க.
ஐயோ இல்லடா வாடா.
எனக்கு நாய்னா பயம்.
சீ அப்படின்னு சொல்லு.
ஏன் உனக்கு பயம் இல்லையா?
இல்ல அப்பா அது என்னப்பா? அப்பா அது பார்த்து என்னப்பா? நான் இல்ல.
கோழி கோழி
அப்பா அது வெளியே வந்திருக்குப்பா. ஓய் அப்பா பின்னாடி.
என்ன ஏன் பயம் பத்த?
அப்பா வருதுப்பா.
ரோலெக்ஸ். இங்கே வந்து மாடு கட்டி போட்டு
அம்மா ஆ சைடு சைடு நீ வா பின்னாடி வந்து நேக்கு நானே.
கோழிகள். அம்மா எவ்வளோ பிடிக்குமாம்மா? மாலை மாடு இருக்கு.
இது பேர் தான் ரோலெக்ஸ்.
ஏய் பாக்குறி.
இது பயங்கரமாக விளாடும். இது பேர் ரோலெக்ஸ்.
இத இதோட ஜீனே வந்துட்டு இது இவ்வளவுதான் ஹைட்டு. ஆனா இது பேர் வந்து ரோலெக்ஸ்.
பட் ஆனால் அழகாக இருக்கு ரோலெக்ஸ்.
ரோலெக்ஸ்
காலையில் மொத பால்.
ரோலெக்ஸ்க்கு தான்
இங்கே கோழி இருக்கா? அங்கே பாரு. அவுத் ஓ அதான் அது அங்கே விளையாடுதுங்க. ஆனால் நேற்று இதில் விளையாடிட்டு இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க.
விட்டுருப்பாங்க.
இங்கே வந்து ஸோ இங்கே வந்து முயல் அவங்க கூட்டம்லாம் இருக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே வந்து அண்ணா இதுனா இதுனா பிரீட்னா சிப்பிப்பாறை. டால்மேஷன்ஸும் இருக்குது. சிப்பிப்பாறை. ஹாய்.
இதோ ரொம்ப குட்டி.
இது என்ன இது குலைச்சது? இங்கே டேஷன்.
போய் இவ தாரா நீ போயே. தாரா தாரா முன்னாடி போயே.
சிப்பிப்பாறை, வா, நம்ம ஊர் ப்ரீடு.
என் அப்பா பாரு எப்படி உட்காந்துருக்குது.
அதான் அவங்க தான் அப்பாவா?
அம்மா உள்ள படுத்துட்டு இருக்குது குட்டியோட.
சிப்பிப்பாறை அப்பா, சிப்பிப்பாறை பாப்பா. இது டால்மேஷியன் முதல். இவர் பாருங்க, இவர் தெரியுதா?
பாவம்டா பாவம்டா அவன்.
கல்யாணம் ஆன
குட்டி அங்க இருந்தது காணோம்.
சிம்பா சிம்பா
கல்யாணம் ஆன எல்லா புருஷனும் பொண்டாட்டி பின்னாடி நடக்கிற மாதிரி.
சிம்பா, ஏய் பாவம்டா அவன்.
சோஃபி
ஸோ இவர் வந்து
சோஃபி, ஆஹா,
அஞ்சு குட்டி போட்டிருக்காரு போல.
நோ சோஃபிமா,
எல்லா குட்டியும் உள்ளே இருக்கு.
அங்க இருக்குது.
சோஃபிமா,
இன்னும் கண்ணு கூட திறக்கலடா அந்த குட்டிங்க.
சிம்பா
சோஃபி,
சிம்பா, அப்ப இத காமிச்சியா?
ஐயோ, இங்கே பாருங்க,
ஏய் ஏய் ஏய், அவன் உடா பொழைச்சிட்டு போட்டான்டா அவன்.
ஒவ்வொரு
ரும்பா ரும்பா போ.
என்னது ரொம்பாவா?
ரம்பா சிம்பா
ரம்பா சிம்பா ரொம்ப தான். ஏய் என்னடா பண்ற?
ரம்பா சிம்பா,
ஐயோ, வாய்க்குள்ள மாட்டிக்கிச்சு பாடு அதுக்கு.
இதான் பேர் வைக்கிறீங்க நல்லா தான். கன்னி பிக், எலிகளே எலிகளே
டேய் என்னடா ஆச்சு? வருவது
எலி. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா
கூட்டமா இருந்துருக்கீங்க.
ஆடு, அசாமிஸ் கோட், அசாமிஸ் கோட். வா, சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. It's nice. குழந்தைங்க நல்லா விளையாடுறது. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே சாஃப்ரான் வில்லான்னு ஒன்று இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இயற்கையோட ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த இது பேர் என்னது? ஏ திஷா தான் என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். அம்மா, இது பேர் என்னம்மா? ஜம்ப் பண்ணுறாங்களே தோடா, இது பேர் என்னம்மா? டிராம்பலின். டிராம்பலின் வாயில வரல. இங்கே பாருங்க, யாரா உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்குது.
இதுல ஃப்ராக் இருக்கு.
ஆமாம், இதோ இருக்க உட்காந்துருக்கேன்.
எங்க?
இதோ மேலே உட்காந்து கால் மேலே கால் போட்டுரு.
நான் இங்க.
தூபரா தூபரா.
ஓய், உங்களுக்கும் பாரு, உங்களுக்கும் பாருங்க, உங்களுக்கும் பாருங்க.
இங்கே பாருங்க, ரியோ
யாரும் இவன்
இவன் இங்கே இருப்பான்னு தான் இவனை இங்கே உட்கார வச்சிருக்காங்க போல. இங்கே ஒருத்தர் தூங்கு இங்கே ஒருத்தர் தூங்குறாரு.
அந்த சைடு கூட இருப்பான்.
ஸோ இது ஒரு வில்லா,
அதுல முட்டை போட்டிருக்கு பாருங்க.
ஆ சாஃப்ரான் வில்லான்ட்டு ஒரு இடம். ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க மஷ்ரூம் இந்த தீமில்.
அப்பா கிட்டன் கிட்டன் காமிக்கிறவா?
ஸோ நாங்கள் மெயினாக இன்றைக்கி வந்ததே வந்து டார்லிங்கோட birthday. Happy birthday, happy birthday Tara, happy birthday Tara, happy birthday Tara Bura.
Thank you, thank you.
இன்னைக்கு உனக்கு பர்த்டே. ஸோ தாராக்குட்டியோட பர்த்டேக்காக தான் மெயினாக இங்கே வந்திருந்தோம்.
அப்பா கிட்டன் காமிக்கிறேன்.
என்னடா அம்மாலாம்
இதோ
அது வேறு விளையாடிட்டே இருக்கு பாரு. ஆ, என்ன மரம்? ஃபிக்கு மரமா? எங்க? ஓ, அதான் ஃபிக்கா?
நான் இப்படியே வரலாம்.
ஓ, this is fig.
அக்காவா கிட்டன் பார்க்கலாமா? நான் போ வரேன்.
எங்க இருக்கு கிட்டன்?
சின்னது கையில கொடுக்க மாட்டேன்.
கிட்டலவா?
சின்னதுன்னா லேபா
கிட்டன் கிட்டன்
கொடுப்பாங்க. அவர் கேளு. ஏ, இங்கே பாரு, இவர் திறந்துட்டாரு. வெளில ஓடியாது. ஆ
அதான் இது இருக்காரு.
அம்மா தள்ளுமா, வீடியோ எடுத்துட்டு. இல்லை, நீங்கள் உட்கார், நீங்கள் உட்காரு. நான் இவ்வளோ சொன்னேன் அம்மா தாண்டி.
ஃபர்ஸ்ட் பாரு, இப்ப ஜம்ப் பண்ணு.
இங்கே வந்து ரேபிட்
இங்க பாரு, இங்க பாரு, நம்ம காதை பிடிச்சிதானே தூக்குவோம்.
நல்லா இருக்குல்ல கறி, முயல் கறி.
எவ்வளோ அழகா இருக்கு.
அடுத்தது அதான் உள்ள ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்கன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்க மாதிரி இருக்கு. இங்கே வந்து ஜாக்கோபின் பிஜி. ஏன் what is the மூஞ்சே காணா? இதோட மூஞ்சி வந்து இது மாதிரி மூஞ்சே காணாடா அதுக்கு.
இதோ நடுல.
You scary me. அப்படியே நெக்ஸ்ட் இங்கே உள்ள வந்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான இது இதுதான் வில்லா. இது மகிழ்மதியா?
ஆ, மகிழ்மதி இல்லை
இதுதான் மகிழ்மதி வில்லா. மகிழ்மதியோட மண் மன்னி வாடா.
சொல்லுப்பா.
ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லான். இது வந்து தனியாக ஒரு வில்லா. இதில் வந்து அப்படியே புல்லு கீழே மரமும் மச்சி மரத்துக்கு கீழே புல் அப்படியே சூப்பராக செட் பண்ணி பியூட்டிஃபுல்லாக வச்சுருப்பாங்கப்பா இவங்க. ரொம்ப பிடிக்கும். ஐயோ தீபா பிடிச்சிட்டா ஃபைனலாக. ஏ ஒன்றும் பண்ண மாட்டேன், ஒன்று விட்டுருவோம் உள்ள. ஹாய், முறைக்குதுடா எப்பா.
தாரா திஷா
பாய், உள்ளே போய் விளையாடுறியா?
நடுங்குதுற உடம்பு இதுக்கு.
அதுக்கு பயந்துச்சு. ஆயில் முயலை காதை பிடிச்சி தான் தூக்கணும். குச்சினி முக்கினி முக்கினி முக்குலி கூங்கி முயலே முயலே முயல் மூஞ்சே.
அச்ச சொல்ல பொம்மைப்பா.
அழகா இருக்குல்லண்ணா.
அழகாக இருக்கு, அழகாக. இங்கே வந்து ஒரு மாட்டு வண்டி மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. இவர் தான் வந்துட்டு செல்வமதியோட ஓனர்.
சத்யா, ஒண்ணு மேலே ஏறிடுச்சு.
எங்க
அங்க பாரு அக்கா.
ஏய், என்ன பண்ற?
இவளுங்க வந்ததுலேருந்து இந்த இவளுங்க வந்ததுலேருந்து இந்த பூனை தான் விளையாடிட்டு இருக்காளுங்க. தூக்கு தூக்குமா, தைரியமா தூக்கு.
அம்மா இருக்கு.
தூக்கு தூக்கு பாப்பா தூக்கு.
அவங்க மாறன் பாரு.
Hi hi, how are you? Hi.
அதுவே கீழே எங்க அழுகுங்க? இங்க வா. ஐயோ, அது அம்மா.
இங்கே வந்து ஒரு ஓப்பன் தேட்டர் நைட்டு உட்காந்து படம்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா காக்கா இருக்குது. ரொம்ப நேரமாக அதை திறந்து எதுவும் எடுக்க பார்க்குறாங்க.
வா.
அம்மா கிளம்பா.
இல்லை அது ஓடுதடி.
இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், செல்வமதியோட என்ட்ரன்ஸ். இப்படி வந்து மணிக்கு தான் கேட் த்ரீ தான் என்ட்ரன்ஸ் இருக்கும். இது வந்து ரிசப்ஷன் அண்ட் வந்து இங்கே தான் டைனிங் ஏரியா. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. யாரோ எகிரி குச்சி உள்ளே மாட்டிக்கினாங்க. இதுதான் அந்த செல்வமதியோட மேப், என்னென்னலாம் இருக்குது. கேட் த்ரீல மகிழ்மதி பாம் ஃப்ரண்ட் இப்போ நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசப்ஷன் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப இன்னோவேட்டிவாக, ரொம்ப ஒரு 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 நம்ம மண் வாசனையோடு இருக்கிற மாதிரி. ரியலி we love Selvamathi. சந்தோஷமாக இருக்கும் செல்வமதி வந்தீங்கன்னா எப்பயுமே. இது உள்ள பேர்ட்ஸ்லாம் இருக்குது, எக்கச்சக்கமான பேர்ட்ஸ் உள்ளே கத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, வந்தவொடனே சத்தத்தை பாருங்க, கத்தி இருக்காங்க. அப்புறமா திறந்து என்ன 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 ஆச்சு? ஓ, உங்களுக்கு திறந்து விடணுமா? உங்கள் ஓனர் கிட்ட சொல்கிறேன். பேசுறியா? பாருங்க. ஹாய். நேற்று ஒரு குட்டி போட்டிருக்கு. ஐயோ, ரொம்ப சின்ன குட்டி, அதான் குட்டி போட்டிருக்கு. இப்போ இல்லை பாருங்க. சிக்கி சரம் ரைட்டு வராமல் இருக்கணும். ஓ ஓ ஓ ஓ ஓ, என்ன விளையாடுறீங்களா? என்ன இதுலயும் ஏதாவது ஒன்று வச்சிருக்கீங்க? உடும்பா அது? ஐயோ ஐயோ, சிங்கம் தவிர எல்லாமே இருக்குங்க. இது வந்து செல்வமதியோட ரிசப்ஷன். ஃபிஷ்ஷும் பார்த்தாச்சு. உங்களுடைய ஆர்ட்ஸே நல்லா இருக்கும். சிசிடிவி கண்காணிப்போட எப்பயுமே இருக்கும். ஓ, குரங்கு இல்லைன்னா குரங்கு இருக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சு. குளிச்சு ஃபுட்டு, கியா ஃபுட் ஹே. நேற்று வந்து நல்லா வந்து காடை, கௌதாரி, சிக்கன், மட்டன் பிரியாணி இதெல்லாம் நேற்று சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து என்ன இருக்குன்றதை போய் பார்த்துட்டு ஃபுட் ரிவ்யூ கொடுக்க மாட்டேன். ஏன்னா இங்கே ஃபுட்டுக்காக தான் இங்கே வர்றதே செல்வமதிக்கு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு போய் சாப்பிட வாட்ஸ்அப் பிரேக்ஃபாஸ்ட். அப்பா அம்மா முன்னாடியே கிளம்பிட்டாங்க, பசங்களும் கிளம்பிட்டாங்க. அண்ணன் ஃபேமிலி மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Good night.
நல்லா இருக்கா ஆண்டி? கொ- கொள்ளு பொங்கல், சிவப்பரிசி புட்டு, ஆனியன் ஊத்தாப்பம். எப்படி இருக்கு?
நானே முப்பது ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டோம்.
மகாலட்சுமி எப்படி இருக்குமா?
நல்லா இட்லி சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட? ஆ, இது என்னது?
ஒரு இட்லி, இது வந்து தோசை, கல் தோசை, இது வந்து சட்னி, கொள்ளு பொங்கலா?
கொள்ளு பொங்கல். ஆமாம்,
நல்லா இருக்குப்பா எல்லாமே.
அம்மா நீர் கேண்ட
நல்லா இருக்கா?
ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த இந்த இதயம் இந்த இதயம் யார் கொடுக்க போகிறா?
அந்த இதய அந்த இதயத்தை என்கிட்ட கொடுத்துட்டாரு.
வேற லெவல்.
என் இதயத்தை என் இதயத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் இதயத்தை வாங்கிக்கிட்டேன்.
ஐயோ, இது ரொம்ப அது நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
ஆனால் ஒரு இதயத்தை கொடுத்தேன், ஒரு இதயம் சந்தனா கிட்ட கொடுத்துட்டேன்.
எத்தனை இது?
ரெண்டு இதயம் இருந்தது. ஒன்று வந்து நான்.
ரொம்ப சைலண்ட்டாக வேலை நடக்கும்.
அங்கே ஃபஸ்ட்டு டேபிளில் ரெண்டு, நடு டேபிளில் ரெண்டு வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கா? ஆல்வேஸ் செல்வமதியோட சாப்பாடு.
As always.
இப்போ இதுதான் நான் எடுத்திருக்கேன். பூரி, தோசை, கொள்ளு பொங்கல், வடை, இட்லி, சட்னி, சாம்பார்.
இந்த சட்னி சூப்பராக இருக்குது. நீ ஏன் போட்டுக்கலாம்? இருக்கா?
சாப்பிடுங்க. எப்படி இருக்கு பிரேக்ஃபாஸ்ட்? என்ன சாப்பிட்டீங்க அருண்குமார்?
ரெண்டு இட்லி, அப்புறம் வந்து சிகப்பரிசி புட்டு, அது கூடவே வந்து கொள்ளு பொங்கல்.
ஆ ஆ
கொள்ளு பொங்கல் வந்து அல்டிமேட்டு. புட்டு வந்து பெங்களூர்ல மோஸ்ட்லி கிடைக்காது.
ஓகே. ஆ, என்னது கிடைக்காது?
பெங்களூர்ல புட்டு கிடைக்காது.
புட்டு. ஆ
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்றது தமிழ்நாட்டில் கிடைக்குது.
என்னது?
ஆ
பட் தமிழ்நாட்டில் சென்னையில் கூட அவ்வளோ கிடைக்காது. இந்த மாதிரி கிராமத்தில் வந்து சாப்பிட்றதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான இது.
ஆ ஓ
ஃபுட்டெல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இட்லி எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஆ
பட் ஆனால் வந்து இந்த சிகப்பரிசி புட்டு, கொள்ளு பொங்கல் இதெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆ
ஸோ அதனால அதுக்கு வந்து நான் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் வந்து கொடுப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இதுக்கு நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட், ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி.
Bro!
போ, போமா.
Bro, you just stop to do like that.
Yeah, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Tara.
Happy birthday to you. ஊது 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 கேன்ல.
Hey, hey.
பரவாயில்ல விடு.
இது ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். இங்கே வந்தீங்கன்னா அங்கே ரெண்டு ப்ரைவேட் வில்லாஸ் இருக்குது. இது வந்து கல்யாணம், காது குத்து, என்ன மாதிரி ஈவெண்ட் இருந்தாலும் ஓப்பன் தேட்டர், ஓப்பன் ஹால் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது.
ஏய் திஷா எங்க?
ஏய் சந்தனா, I got you.
ஏய் மா இரும்புறா பாருவ.
ஆனால் அங்கே ராஸ்பெரி இருக்குடாங்க.
கிரேப்ஸா?
இது கிரேப்ஸுமா?
இங்கே வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது. இது வந்து நாங்கள் தங்கியிருந்தது. இது வந்து த்ரீ பர்சன் ஆக்குப்பை இது வந்து. ஸோ இங்கே ரெண்டு பெட்டு. ஆக்சுவலாக நாங்கள் தங்கி கிளம்பும்போது எடுத்த வீடியோ இது. ரொம்ப நீட்டாக இருக்கும். வந்து இது த்ரீ ஒரு ஒன் ஒரு வெஸ்டர்ன் கிளாசட், அப்புறம் ஒரு வார்ட்ரோப், எல்லாமே இருக்குது. All good facilities. ரொம்ப ஒரு ஈக்லோ டைப்பில் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து ஒரு ஃபைவ் சீட்டரும் இருக்கும். ஸோ செக் அவுட் பண்ணுறோம். ஹாய் மேடம், மேடம் உங்கள் பேர் சொல்லிட்டு போங்க. நல்லா இல்லை. So how was your review? நீங்கள் ஃபஸ்ட் டைம் செல்வமதிக்கு வந்திருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்.
எனக்கு வந்து இந்த இடமும் பிடிச்சிருக்கு. இந்த மிருகங்க கூடலாம் உட்காந்துட்டு அந்த சவுண்டெல்லாம் கேட்கறதுக்கு.
மிருகன்னு உங்கள் ஒய்ஃபை காட்டுறேன்.
அது ஒரு மிருகம், அது இருந்தாலும் உண்மையான
எகிரி ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் அடி வாங்க போகிறோம்.
உண்மையான மிருகங்க கிட்ட வந்து அது அது வந்து ஆசையா ஓடி வரும்போதும் அது கத்தும் போதும் கிட்ட போகும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம் ஏயா மட்டனையும் கோழி அடிச்சு சாப்பிட்டு ஓ பாசமாக இருந்தாராம் அவரு.
அதை விட அதை அதை விட உண்மையிலே வந்து ம மட்டனு சிக்கன் நம்ம சமையல் வந்து உண்மையிலே செல்வமதியில வந்து சூப்பரான.
வா பல்ல குச்சியில் நொன்னே சொல்கிற பாரு அது.
ரெண்டு நாளா வந்து சாப்பிட்டே நம்மள இது பண்ணிட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. ஒரே மயக்கமாவே இருக்கு இன்னும். நான் இப்ப கிளம்பணும், ஆனாலும் ஒரு மயக்கத்திலேயே போயின்னு இருக்கேன்.
அண்ணி எப்படி இருந்தது அண்ணி?
செல்வ செல்வமதி சூப்பர், சாப்பாடும் சூப்பர், ஏரியாவும் சூப்பர். அவங்க அவங்க மெயின்டைன் பண்ற அந்த பிளான்ட்ஸ், ட்ரீஸ், அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பர். உண்மையிலே ரொம்ப செல்வமதி வந்தமான ஒரு லொக்கேஷன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாருமே கண்டிப்பா வரணும், இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க.
நாங்கள் மறுபடியும் வருவோம்.
நாங்க திரும்பி வரணும்னு நான் என்னோட ஹோல் ஃபேமிலிஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வரலான்னு இருக்கிறேன்.
நான் நாங்கள் வந்து ஒரு
எங்க மாமனார் சைடு, எங்க மாமனாருக்குலாம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆ ம் அவர் கூட்டு வந்தா பயங்கரமா என்ஜாய் பண்ணுவார் இந்த இடத்துல.
ஆமாம், அவர் அங்கிள்லாம் கூட்டம் வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவார். நல்லா சூப்பர் சாப்பாடு. நம்ம நெக்ஸ்ட் டைம் மகிழ்ச்சிங்க.
அடுத்த வாட்டி போகலான்னு சொல்லிட்டு வரோம்.
நன்றி.